வணக்கம், Bhavani Gounder Auto Centre. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வுட் சாஃபர் மிஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட வேலைகள் என்ன அப்படின்னா, பொதுவாகவே தோப்பாயிட்டு வச்சுக்கிறவங்களுக்கு தென்னை மட்டை இந்த மாதிரி பாலை இதெல்லாத்தையும் போட்டு வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் பிடிக்குது. அதையெல்லாம் வந்து அந்த இடத்துலேருந்து மாற்றி எப்படி உரமாக்குறதுங்கிறத பார்க்கலாம். மிஷின் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். பெட்ரோல் ஊற்றிக்கிறோம், வெறும் பியூர் பெட்ரோல் மட்டும். பெட்ரோல் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே மேலே இருக்கிறது சோக் சோக்கு ஆன் பண்ணிக்கலாம். இன்ஜின் ஆன் ஆஃப் சுவிட்சு. நம்ம ஸ்பீடு ஃபுல்லாக வச்சுக்கலாம். தென்னை மட்டை வெட்டினது பார்த்தாச்சு. இப்போ வாழை மரம் வெட்டுறதை பார்த்துக்கலாம். இப்போ வாழை மட்டை தென்னை மட்டை எல்லாமே வெட்டி பார்த்தாச்சு. வெட்டினது பாருங்க, எவ்வளோ பெரிய மட்டையை விட்டோம், இப்போ எந்த அளவுக்கு தூளாக இருக்குது பாருங்க. இது நமக்கு சீக்கிரம் ஈஸியாக மக்கிறோம், நம்ம உரமாகவும் மாற்றி மாற்றிக்கலாம். அங்கே வாழை மரம் தென்னை மட்டையெல்லாம் போட்டு பார்த்தாச்சு. இப்போ குச்சி எப்படி வெட்டுதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. வாங்க, இந்த குச்சியில் எவ்வளோ நைஸாக வெட்டி இருக்குதுங்கிறது பார்த்துடலாம். ரொம்ப பொடி பொடியாக ஆயிடுச்சு, இது சீக்கிரமாக மக்கிரும்.